அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சுவையான தேங்காய் தோசை செய்யலாங்க. தேங்காய் தோசை செய்யறதுக்கு 200 கிராம் அளவு பச்சரிசி எடுத்துகிட்டு இருக்கேங்க. இதை தண்ணி ஊற்றி நல்லா கழுவிட்டு வந்துடலாம். அரிசி 2-3 தடவை தண்ணி விட்டு நல்லா கழுவியாச்சுங்க. இப்போ இது ஒரு 2 மணி நேரம் போல் ஊறட்டும். தேங்காய் தோசைக்கு பச்சரிசி நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போது இது கூட 3 காஞ்ச மிளகா, 1 ஸ்பூன் சீரகம், ஒரு மூடி தேங்காய் எல்லாத்தையும் சேர்த்து நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். தேங்காய் தோசைக்கு மாவு அரைச்சிட்டு வந்தாச்சுங்க. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளிதம் சேர்த்துடலாங்க. தேவையான அளவு லேசான தண்ணி சூடு பண்ணி அதை சேர்த்து கலந்துக்கலாங்க. நம்ம தேங்காய் தோசை அரைச்ச உடனே செய்கிறதுனால இது போல் சூடு தண்ணி ஊற்றினா சாஃப்டாக இருக்குங்க. இப்போது தோசை ஊற்றுற கன்சிஸ்டன்சிக்கு மாவு தயார் பண்ணியாச்சு. தோசை ஊற்றியாச்சுங்க. சுற்றுரும் கொஞ்சமாக எண்ணெய் விட்டுடலாம். தேங்காய் தோசை சட்டுன்னு நம்ம வீட்டில் மாவு இல்லாத டைமில் அரைச்சி செய்துடலாங்க. ரொம்ப சுவையானதும் கூட. நம்ம சேனலில் தோசை வெரைட்டிஸ் நிறைய செய்திருக்கோம். எல்லா லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷனில் தரேங்க. அதையும் செய்து என்ஜாய் பண்ணுங்கள். சுவையான சூப்பரான தேங்காய் தோசை தயாராகிடுச்சுங்க. இதுக்கு சூப்பரான பூண்டு தக்காளி ஊறுகாய் செய்திருக்கேன். இந்த லிங்கையும் நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தரேங்க. செய்து என்ஜாய் பண்ணுங்கள். தேங்காய் தோசை நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் கலா கை பக்குவம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.
And her gold is not in her. She's a